எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம Rasi Tips சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிவாசலில் கிடைக்கக்கூடிய நோன்பு கஞ்சியை நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த நோன்பு கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குக்கர் தான் வச்சுருக்கேன். குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பட்டை, பெரிய வெங்காயத்தை நல்லா நெய்ஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரிய தக்காளி பழமாக இருந்தால் ஒன்று போதும், மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா அலசி வச்ச புதினா இலைகள், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மல்லி இலை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் தரதே பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை தான். அதுவும் வந்து ஒரு கொத்து இல்லை ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பூண்டு தான் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி கொடுத்துருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க அரிசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு குக்கர் வந்து நல்லா பெரிய குக்கராக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆறு டம்ளர் கூட தண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்க்குறேன். நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிசி வந்து எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி கூட எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவருமே நல்லாயிருக்கும். நல்லா களைஞ்சிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து குறைஞ்சது ஒரு கால் மணி நேரமாவது ஊற வச்சுருங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. குக்கர் மூடி போட்டுட்டு குக்கரில் ஏர் வந்ததுக்கப்புறமா வெயிட்டு போடுங்க. நாலு விசில் விட்டுட்டு பத்து நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். ஏரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க தண்ணியெல்லாம் நல்லா வத்திட்டு அரிசி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் குக்காகி இருக்கும். சாதம் வந்து எந்த அளவுக்கு மசியணுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு கொடுத்துருங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால் வந்து ஊற்ற போகிறோம். அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இதோட ரெண்டாவது பாலை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அரிசி பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா தண்ணி வந்து கூடவே தேவைப்படும். அதனால் தண்ணி தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் ஊற்றி கூட நீங்கள் கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்குது, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட நீங்கள் அடுப்பை வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இது மேலே பார்த்தீங்கன்னா லேயர் மாதிரி படியும், திக்காயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி வந்து இந்த நோம்பு கஞ்சியில் நீங்கள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டிங்கன்னா நோம்பு கஞ்சியில் ஆடை படராது, நோம்பு கஞ்சியும் திக்காகாமல் நல்லா தண்ணி பதத்தில் நல்லா சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.